Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 2. அபியையே அவன் பார்த்து கொண்டிருக்க கௌஷிகனின் பக்கமாக கூட திரும்பாமல் மிதுனாவை மட்டுமே பார்த்து பேசிக் கொண்டிருந்தாள் அபி. அபியை இங்கு திடீரென இப்படி கண்டதில் கௌஷிகனுக்கு அதிர்வு என்பதை விட ஆச்சரியம்தான் அதிகமாக இருந்தது. இவள் எப்படி இங்கே என்ற கேள்வியோடுதான் அபியை பார்த்து கொண்டிருந்தான் கௌஷிக். மிதுனா இவ்வளவு நேரம் சொல்ல முயன்றதை எளிதாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல் பேசிக் கொண்டிருந்தவளின் பார்வை அந்த பக்கம் திரும்பும்போது கௌஷிக்கின் மேல் ஒரு நொடி படிந்து மீண்டது. அதில் அவனை புதிதாக பார்ப்பது போன்ற பாவம் மட்டுமே இருக்க நிஜமாகவே குழம்பி போனான் கௌஷிக். ஏற்கனவே இது அபிதானா என்ற கேள்வி அவனுள் இருந்தது. அவனுக்கு தெரிந்த அபி இவ்வளவு தெளிவாகவும் நிமிர்வாகவும் பேசக்கூடியவள் இல்லை. அதோடு பொள்ளாச்சியில் எங்கோ ஒரு மூலையில் இருந்தவள் பெங்களூரில் எப்படி? ஒருவேளை இது வேற யாரோவா? அவ எவ்வளவு நிறமாக கூட இருக்க மாட்டாளே என்ற ரீதியில்தான் கௌஷிக்கின் யோசனை சென்றது. அதற்குள் மிதுனாவின் விருப்பத்திற்கு ஏற்ப மாடல்களை காண்பித்து அவளை சம்மதிக்க செய்திருந்தாள் அபி. சில மணி நேரங்களாக அங்கு வேலை செய்யும் பெண்களை கதறவிட்டுக் கொண்டிருந்த மிதுனாவை சில நிமிடங்களில் அவளுக்கு பிடித்த வகையிலான மாடலை கொடுத்து அமைதியாக்கியிருந்தாள் அபி. இதுவுமே கூட கௌஷிக்கை யோசனையோடு பார்க்க செய்திருந்தது. ஏனெனில் அவனறிந்த அபிக்கு இத்தனை திறமைகள் இல்லை. உருவத்தில் மட்டுமல்லாமல் நடை, உடை, பாவனையிலும் கூட முற்றிலுமே வேறு ஒருத்தியாக தெரிந்தவளைத்தான் யோசனையும் குழப்பமுமாக பார்த்து கொண்டிருந்தான் கௌஷிக். மிதுனா கேட்டது போலவே 4-5 பாடல்களில் வருவது போன்ற உடையை ஒன்றிணைத்தது போல் 5 நிமிடத்தில் ஓர் வரைபடத்தை சட்டென வரைந்து அபி காண்பித்திருக்க அதை பார்த்த உடனே மிதுனாவுக்கு மிகவும் பிடித்து போனது. இதில் என்ன நிறத்தில் எப்படி தயார் செய்யலாம் என்றெல்லாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்க சற்று தள்ளி நின்று இவர்களையே தான் பார்த்து கொண்டிருந்தான் கௌஷிக். இங்க என்ன டிசைன் செஞ்சா நல்லா இருக்கும், இங்க ஸ்டோன்ஸ் வைப்போமா என்றெல்லாம் ஆர்வத்தோடு மிதுனா கேட்டுக்கொண்டிருக்க ஒரு தேர்ந்த ஆடை வடிவமைப்பாளராக மாறி இங்கு இதை செய்தால்தான் சரி வரும், இதை செய்தால் உடையின் அழகே மாறிவிடும் என்றெல்லாம் அவளுக்கு விளக்கம் அளித்துக் கொண்டிருந்தாள் அபி. அனைத்தையும் கேட்டு திருப்தியான மிதுனா சட்டென கௌஷிக்கின் பக்கம் திரும்பி, இது ஓகே தானே என்றாள். அவன் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை எங்கே கவனித்தான்? அப்படியே கவனித்து இருந்தாலும் கௌஷிக்கிற்கு எதுவும் புரிந்து இருக்காது. அதனால் உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே என்றிருந்தான் கௌஷிக். அதில் சோ ஸ்வீட் என அவனுக்கு ஒரு பறக்கும் முத்தத்தை பரிசாக கொடுத்தவள் அபியின் பக்கம் திரும்பி, அப்போ எனக்கு இதே போல ரெடி செஞ்சு கொடுத்துருங்க என்றாள் மிதுனா. அதற்கு சம்மதித்த அபி தெளிவாக அதில் என்னென்ன அலங்காரங்கள் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்டு குறித்து கொண்டாள். எப்போ ரெடியாகும் என மிதுனா ஆர்வமாக கேட்கவும் என்று யோசனையாக தன் கையில் இருந்த டைரியை புரட்டி பார்த்த அபி, 2 வீக்ஸ் ஆகும் என்றாள். என்னது அவ்வளவு நாளா என திகைத்த மிதுனா, எனக்கு சீக்கிரம் வேணுமே என்றாள். சாரி, நீங்க சொல்லி இருக்க மாடல்ல வேலை அதிகம், சின்ன சின்ன ஒர்க் நிறைய இருக்கு, அதோட உங்களுக்கு முன்பே ஆர்டர் கொடுத்தவங்க வேலையையும் முடிக்கணுமே என்றாள் அபி. என்னுடைய ஃப்ரெண்டு சூசன் சொல்லி தான் இந்த ஷாப்புக்கு நான் வந்தேன். அவ வெட்டிங் கவுன் அவ்வளவு அழகா இருந்தது, அதான் இங்க வந்தேன். இல்லைனா நான் வழக்கமாக வாங்குற ஷீபா டிசைனர்ஸ் தான் எப்பவும் என் சாய்ஸு. எனக்கு 3 டேஸில் எப்பவும் ஒர்க் முடிச்சு கொடுத்துருவாங்க என்றாள் லேசான திமிர் கலந்த குரலில் மிதுனா. கொஞ்சமும் புன்னகை மாறாத முகத்தோடு நிமிர்ந்து பார்த்த அபி, உங்க ஃப்ரெண்டு ட்ரெஸ்ஸு பிடிச்சி இருந்ததால தானே நீங்கள் இங்கே வந்தீங்க, அதே போல் உங்கள் ட்ரெஸ்ஸை பார்த்தோம் 4 பேர் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்கணும் இல்லை, அவங்களுக்கு பிடிக்கிறது போல செய்யணும்னா அதுக்கு நேரம் எடுக்கும் தானே என்றாள். ஆனாலும் 2 வீக்ஸ் எல்லாம் இதுக்கு கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் அவங்க 3 நாளில் தருவாங்க, நீங்கள் வேணும்னா ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க என்று மிதுனா அப்போதும் சொல்ல, என்னால் அதுக்கும் முன்னெல்லாம் ரெடி பண்ண முடியாது என்றாள் திடமான குரலில் அபி. டபுள் பேமெண்ட் வேணாலும் வாங்கிக்கோங்க, ஆனால் 4 or 5 டேஸில் கொடுத்துருங்க என்றவளை இப்போது புன்னகை காணாமல் போன முகத்தோடு ஏறிட்டவள், இங்கே பணம் விஷயம் இல்லை, தரம் தான் முக்கியம், அதுக்கு நேரமாகத்தான் செய்யும். உங்களுக்கு அவசரம்னா நீங்கள் வேற இடம் பார்த்துக்கலாம் என்றிருந்தாள் அபி. இப்படியெல்லாம் சொன்னால் குறித்த நாளுக்கு முன்பாகவே கொடுப்பதாக அபி சொல்வாள் என நினைத்து பேசிய மிதுனா சட்டென அபி இப்படி பேசவும் முகம் மாறினாள். ஆனாலும் அதை வெளிப்படுத்தி கொள்ளாத குரலில், இது என்னுடைய வெட்டிங் ட்ரெஸ்ஸு, 2 மந்த்ஸில் எங்களுக்கு மேரேஜ், அதான் கொஞ்சம் முன்ன கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினச்சேன், அப்போதானே ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலும் சொல்லலாம் என்றாள் மிதுனா. Hearty congratulations. ஆனால் நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு பெருசாக எந்த குறையும் மாற்றங்களும் செய்கிற அளவுக்கு நிச்சயமாக உங்கள் ட்ரெஸ் இருக்காது. நீங்கள் சொல்லி இருந்தது போலவே தான் உங்கள் ட்ரெஸ் ரெடியாகும். அப்படியும் ஏதாவது மாற்றம் தேவைப்பட்டால் உங்களை இங்கேயே உட்கார வச்சு நான் அதை உடனே செஞ்சு தரேன், கவலையே படாதீங்க என்றவளுக்கு வேறு வழி இல்லாமல் போகவும் சம்மதமாக தலையசைத்தாள் மிதுனா. இப்போ அளவு எடுத்துக்கவா என மிதுனாவை சற்று தள்ளி அழைத்து சென்று அபி அளவெடுக்க துவங்க அங்கு வந்திருந்த மற்றொரு ஜோடியை கவனித்துக் கொண்டிருந்த காயு இதை கவனித்துவிட்டு வேகமாக அளவுகளை குறிக்கும் நோட்டை எடுத்துக்கொண்டு வந்து அங்கு நின்றிருந்தாள். அபியின் ஒவ்வொரு செயலையும் தான் கௌஷிக் வியப்பாக பார்த்து கொண்டிருந்தான். அவனால் இவள் அவனறிந்த அர்ப்பணாதான் என்பதை நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. இவ்வளவு பெரிய ஆர்டரில் எவ்வளவு வருமானம் வரும் என தெரிந்தாலும் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் நீ வேறு இடம் பார்த்துக்கோ என்று அபி கூறிய விதத்தில் தெரிந்த நிமிர்வும் அதில் கொஞ்சமும் தலைகணம் இல்லாமல் பேசிய பாங்கும் எந்தவித சின்ன சுணுக்கம் கூட இல்லாத புன்னகை முகமாக எதிர்கொள்ளும் விதமும் என அனைத்துமே சேர்ந்து கௌஷிக்கை குழப்பத்தில் ஆழ்த்தி கொண்டே இருந்தது. கொஞ்சம் ஒல்லியாக மாநிறத்தில் இடை வரை இருக்கும் கூந்தலை இழுத்து ஒற்றை பின்னல் இட்டு எதற்கெடுத்தாலும் கண்கலங்கி நிற்கும் வகையில் காட்டன் சுடிதாரில் எப்போதும் வலம் வந்து கொண்டிருந்த அபிக்கும் இன்று தன் கண்முன் நிற்பவளுக்கும் உள்ள 6 வித்தியாசத்தை அறிய முயன்றவனின் விழிகளில் 60 வித்தியாசங்கள் தென்பட்டது. முன்பை விட இப்போது அவளின் நிறம் நன்றாகவே மாறி வாலிப்பான உடல் வாகோடு பேச்சில் இருக்கும் நிமிர்வும் தெளிவும் என உருமாறி இருந்தவளின் இடைவரை இருந்த கூந்தல் இப்போதும் அதே போல் ஒற்றை பின்னலிடப்பட்டு இருந்தாலும் கூட அதில் ஒரு நேர்த்தி தெரிந்தது. அழகாக முன்பக்கம் இருக்கும் முடியை எடுத்து சின்ன கிளிப் போட்டு தளர பின்னலிட்டு இருந்தாள். அதே போல் இன்றும் அவள் அணிந்திருந்தது சுடிதார்தான் என்றாலும் இந்த உடை தனி ஒரு நளினத்தை கொடுத்து அதுவே அபிக்கு ஒரு தனி அழகை கொடுப்பது போல் பாந்தமாக அவளோடு பொருந்தி போனது.
அவளையே கவனித்துக் கொண்டிருந்தவனின் பார்வையில் அபி தன் பிளாசோ பாக்கெட்டில் இருந்து மெஷர்மெண்ட் டேப்பை எடுத்து அளப்பதும் பின் அழகாக மீண்டும் அதை பாக்கெட்டில் வைப்பதும் என அவள் இயல்பு போல செய்யும் சாதாரண செயலும் கூட ஏனோ கொஞ்சம் அழகாகவே இருப்பது போல் இன்று அவன் கண்ணுக்கு தெரிந்தது. இந்த அழகும் நளினமும் தான் அவனை குழப்பும் மிக பெரிய காரணியாக இருந்ததில் பம்பரமாக சுழன்று வேலை செய்து கொண்டிருந்தவளை மீண்டும் யோசனையாக பார்த்தவன், ஒருவேளை இது வேற யாரோதானோ என்று ஒரு கட்டத்தில் தானே நம்ப துவங்கிவிட்டான் கௌஷிக். அதே நேரம், அபியக்கா இவங்க 2 ட்ரெஸ் ஆர்டர் கொடுக்கறாங்க, இங்க கொஞ்சம் வரீங்களா என்று அவளை அழைத்திருந்தாள் மஞ்சு. அதில் அந்த பக்கமாக பார்வையை திருப்பியவள் 1 மினிட் என விழிகளை சுருக்கி அவர்களிடம் சொல்லியவாறே மிதுனாவின் வேலையை முடித்தவள் முதலில் கௌஷிக் பிடித்திருப்பதாக சொல்லி தனியே எடுத்து வைத்திருந்த உடையை காண்பித்து, இந்த ட்ரெஸ்ஸும் நீங்க சேர்த்து எடுத்துக்கிறீங்களா என்றாள். எஸ் என்று மிதுனா கூறவும், அப்போ இதுக்கான பேமெண்ட்டை இப்போ கொடுத்துருங்க, அண்ட் ஆர்டர் கொடுத்துருக்க அந்த ட்ரெஸ்ஸுக்கான ஹாஃப் பேமெண்ட்டும் சேர்த்து கொடுத்துருங்க என்றவாறே வேகமாக பில் புத்தகத்தை எடுத்து எழுதி முடித்தவள், டெலிவரி டேட் பார்த்துக்கோங்க, ஈவினிங் 4 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்கள் ட்ரெஸ் செக் செஞ்சு வாங்கிட்டு போக ஈஸியாக இருக்கும் என்று சொல்லி அந்த பில்லை மிதுனாவிடம் கொடுக்க அவள் தன் ஹேண்ட்பேக்கை எடுக்க திரும்பிய நேரம் கௌஷிக் முன்னால் வந்து தன் டெபிட் கார்டை எடுத்து அபியிடம் நீட்டியிருந்தான். அதை வாங்கி கொண்டவள் தன் வேலையை முடித்து அதை கௌஷிக்கிடம் திரும்ப கொடுத்துவிட்டு thank you என்று இருவருக்கும் பொதுவாக இன்முகமாகவே விடை கொடுத்தவள் அங்கு காத்திருந்தவர்களை நோக்கி சென்றாள். இவள் அபிதான் என்பதை சற்று முன் அந்த பெண் அழைத்ததை வைத்து உறுதி செய்து கொண்டிருந்தவனுக்கு இவளுக்கு என்ன சுத்தமா ஞாபகம் இல்லையா என்ன என்ற கேள்விதான் மனதில் எழுந்தது. அதில் அபியையே பார்த்தவாறு கௌஷிக் நின்றிருக்க அதற்குள் கதவை நோக்கி சென்றிருந்த மிதுனா, என்னாச்சு, ஏன் அங்கேயே நிக்கிறீங்க, வாங்க போலாம் என்று அழைக்கவும் அவளோடு சேர்ந்து வெளியேறினான் கௌஷிக். அவர்கள் வெளியேறும் வரை கவனமாக பார்வையை கூட அந்த பக்கம் திருப்பாமல் இருந்த அபி மெல்ல தலையை உயர்த்தி கண்ணாடி கதவின் வழியே காருக்கு அருகில் செல்பவர்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தாள். கௌஷிக்கிற்காவது அவளை இங்கு கண்டதில் ஆச்சரியம்தான் தோன்றியது. ஆனால் அவனை இங்கு கண்டவுடன் அபிக்கு அப்படி ஒரு அதிர்ச்சி. அவன் குரலை கேட்டவுடன் சிறு திடுக்கிடலோடு நிமிர்ந்து பார்த்திருந்தவள் அங்கு அவனே நிற்பதைக் கண்டு அதிர்ந்தே போனாள். அதிலேயே தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளவும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் இருக்கவுமே அபிக்கு கொஞ்சம் அவகாசம் தேவைப்பட்டது. முதலில் வெளியில் வராமலேயே சமாளித்து விடலாம் என நினைத்திருந்தவள் மிதுனாவின் தேவை என்ன என்று புரிந்த பின் அந்த பெண்களால் அவளை சமாளிக்க முடியாது என்று தெரிந்த பின்பே வேறு வழியில்லாமல் தன்னை சமன் செய்து கொண்டு வெளியில் வர மேலும் சில நிமிடங்களை எடுத்துக்கொண்டாள். தன் மன உணர்வுகள் எந்த ஒரு நிலையிலும் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தவள் அவள் அறிந்த வரை அதில் வெற்றியும் கண்டுவிட்டாள். அபி வெளியில் வந்த நொடி முதல் கௌஷிக் அவளையே ஆராய்ச்சியாக நம்ப முடியாமல் பார்த்திருந்தது தெரிந்தாலும் அவள் பார்வையை கூட அவன் பக்கம் திருப்பவில்லை. அவர்கள் இங்கிருந்து சென்ற பின்பே இழுத்து பிடித்திருந்த மூச்சை ஒரு நிம்மதியோடு வெளியிட்டவள், இப்போ வரேன் என சொல்லிவிட்டு தன் இருக்கைக்கு சென்று அவசரமாக அங்கிருந்து தண்ணீரை எடுத்து மொத்தமாக குடித்திருந்தாள். இப்போதே காலையில் இருந்து மனம் படபடப்போடு இருந்ததற்கான காரணம் புரிய விழி மூடி மேசை மேல் ஒரு நிமிடம் சாய்ந்து படுத்தவள் ஒரு பெருமூச்சோடு நிமிர்ந்து ஒன்றும் நடவாதது போல் எழுந்து வெளியில் சென்றாள். லஞ்ச் டைம் ஆனதும் கடையை பாதி மூடிவிட்டு அவர்கள் இருவரையும் சாப்பிட சொல்லிவிட்டு துருவை அழைத்து வர கிளம்பினாள் அபி. பள்ளிக்கு சென்று அவனை அழைத்து கொண்டு கிளம்பியவளின் மனம் எங்கெங்கோ பயணித்து ஏதேதோ நினைவுகளில் மூழ்கிக் கொண்டிருந்தது. அந்த நினைவுகளை அடித்து விரட்ட அபி எவ்வளவு முயன்றாலும் மீண்டும் சில நிமிடங்களில் அதே நினைவுகளே மேலெழுந்து வந்து அவளை அலைக்கழித்து கொண்டிருந்தது. அதே நேரம் மா மா என நான்காவது முறையாக துரு அவளின் முகவாயை பிடித்து உழுக்கவும், ஆ என்ன கண்ணா என்றாள் தன் கவனத்தை மகனின் பக்கம் திருப்பி அபி. ஐஸ்கிரீம் வேணும் என்று எதிர்பக்கம் இருந்த கடையை காண்பித்து பிள்ளை சினுங்கவும் தான் நேற்று அவனிடம் நாளை வாங்கித் தருவதாக வாக்களித்தது அபியின் நினைவுக்கு வந்தது. எப்போதுமே அடம் பிடித்தால் எதையும் சாதிக்கலாம் என குழந்தைக்கு அவள் பழக்கப்படுத்தவில்லை. அதே நேரம் அவன் கேட்பதை எல்லாமும் வாங்கி கொடுத்து விடவும் மாட்டாள். சிலதை இப்போது இல்லை நாளைக்கு என்றோ அடுத்த வாரம் என்றோ சொல்லி சமாதானம் செய்பவள் அதேபோல் மறக்காமல் அழைத்து சென்றும் வாங்கி கொடுத்து விடுவாள். இதில் குழந்தைக்கு பொறுமையையும் காத்திருக்கும் வழக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள் அபி. அதனால் இன்று அவனுக்கு அளித்த வாக்கை மீற விரும்பாமல் வண்டியை திருப்பிக் கொண்டு சென்றாள் அபி. அங்கு துரு கேட்டதை வாங்கி கொடுத்து வெளியில் இருந்த மேசை மேல் அமர வைத்தவள் அவன் சாப்பிடும் அழகை ரசித்தபடி அருகில் அமர்ந்திருக்க ஆசையாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தவன் அபியின் முகத்தில் தெரிந்த சோர்வில் அவளையே இரண்டு முறை கேள்வியாக நிமிர்ந்து பார்த்தான் துருவ். எப்போதும் அவனிடம் வம்பு செய்து கொஞ்சம் வாங்கி சாப்பிடுபவளின் இந்த அமைதி துருவை யோசனையாக்க, மா ஐத் என அவளின் முன் ஐஸ்கிரீமை நீட்டினான் குழந்தை. அதில் அவனின் அன்பை கண்டு நெகிழ்ந்தவள் வேண்டாம் என தலையசைக்க, மா ஆனா ஜோய் என இருந்த இடத்தில் இருந்தே லேசாக எழுந்து அபியின் கழுத்தில் கை வைத்து அவளுக்கு ஜுரமா என துரு பார்க்கவும் அபிக்கு கண்கள் கலங்கி போனது. தன்மேலும் அக்கறை கொள்ள ஒரு ஜீவன் என்ற நெகிழ்வா, இல்லை மகனுக்கு தன்மேலான பாசத்தைக் கண்டு உண்டான சந்தோஷமா என இனம் பிரிக்க முடியாத ஒரு மனநிலையில் இருந்தவள் மகனுக்கு எந்த பதிலும் அளிக்காததில் மீண்டும் துரு அதையே கேட்க, இல்லடா கண்ணா, அம்மாவுக்கு ஒன்னும் இல்லை என்றாள். அப்போதும் நம்பாமல் அபியின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அதில் இன்று ஏதோ ஒரு மாற்றம் இருப்பது நன்றாகவே தெரிந்தது. அதில் என்ன கேட்பது என தெரியாமல் அவளையே பார்த்திருந்தவன் சட்டென அபியின் கழுத்தை வளைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டு போச் என்றான். அதில் தன் கவலைகள் மறைந்து மகனை தன்னோடு சேர்த்து இறுக்கிக் கொண்டவள், ஆமாடா கண்ணா, போச்சு, எல்லாம் போச்சு என்றாள் புன்னகையோடு அபி. இது வழக்கமாக துரு உடல்நிலை சரியில்லாமல் சிடுசிடுவென அழும் நேரங்களில் அவனை சமாதானம் செய்ய அபி செய்வது. அதையே பிள்ளை இன்று தனக்கு செய்ததில் ஆனந்தத்தில் கலங்க துவங்கிய கண்களை வெளியில் காண்பித்துக் கொள்ளாமல் மறைத்தவள் இழந்ததை எண்ணி வருந்துவதை விட இப்படி ஒரு பொக்கிஷம் கையில் இருப்பதை எண்ணி சந்தோஷமாக இருக்க முடிவு செய்தாள். அதன்படி காலை முதல் மனதில் நடக்கும் போராட்டத்தை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டவள் இயல்பாக இருப்பது போல் முயன்று காண்பித்து கொள்ள பிள்ளையும் இயல்பானான். அதன்பின் கடைக்கு சென்று அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அங்கேயே துருவுக்கென இருக்கும் சிறு படுக்கையை விரித்து அவனை அதில் தூங்க வைத்தவள் தன் வேலைகளை கவனிக்க துவங்க மஞ்சு அவளின் அக்காவை இன்று பெண் பார்க்க வருவதால் 3 மணி அளவில் கிளம்பி சென்றிருந்தாள். காயு வருபவர்களை கவனித்துக் கொண்டிருக்க மீண்டும் அங்கு வந்தான் கௌஷிக். அவனை கண்டதும் புன்னகை முகமாக வரவேற்றவள், ஏதாவது மறந்துட்டீங்களா சார் எனவும், இல்ல உங்க என துவங்கி அப்படியே நிறுத்தி சட்டென வார்த்தையை மாற்றி, அந்த அளவெல்லாம் எடுத்தாங்களே அவங்கள பார்க்கணும் என அபி அமர்ந்திருந்த பக்கம் பார்த்தவாறே கூறினான் கௌஷிக். ஆ, இதோ கூப்பிடுறேன் என்று வந்த காயு விவரம் சொல்லவும், நீ இங்க பாத்துக்கோ என துருவை காண்பித்து சொல்லியவள் எழுந்து வெளியில் வந்து, சொல்லுங்க சார், டிசைன்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா என கேட்டுக்கொண்டே சென்று அவன் முன் நின்றாள். இல்ல, நான் அதுக்கு வரல, உனக்கு என்ன அடையாளம் தெரியலையா என்றவனை வியப்பாக பார்த்து, ஏன் தெரியல, நல்லா தெரியுதே, காலையில தான் கடைக்கு வந்தீங்க, அதுக்குள்ள எப்படி மறந்துருவேன் என சாதாரணமாக கூறினாள் அபி. அதில் அவளையே ஒரு நொடி கூர்மையாக பார்த்தவன், ஓகே, உனக்கு என் கூட பேச விருப்பம் இல்லைன்னு நல்லாவே தெரியுது, ரொம்ப நாளைக்கு பிறகு உன்னை இங்க நான் எதிர்பார்க்கல, அதான் ஜஸ்ட் பேச நினைச்சேன் என ஒரு தோள் குலுக்கலோடு அங்கிருந்து நகர்ந்தான் கௌஷிக். துருவிற்காக முயன்று தன் மன போராட்டங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து வேலையை கவனிக்க துவங்கி இருந்தவளின் உறுதியை குலைக்கவென்றே மீண்டும் வந்து செல்பவனையே வெறித்திருந்தவளுக்கு கௌஷிக்கின் இந்த அலட்சிய தோள் குலுக்கல் அன்று அவன் இதே போன்ற செயலோடு உதிர்த்த வார்த்தைகளை நினைவுபடுத்தியது.
நடந்தது தப்புன்னா அதுக்கு நான் மட்டும் பொறுப்பு இல்லை, உனக்கும் அது தேவையாதான் இருந்தது. இன்ஃபேக்ட் என்னை நெருங்கினதும் நீதான். இப்போ என்ன மட்டும் குறை சொல்லாத என வெகு அலட்சியத்தோடு இதேபோல் தோள்களை குலுக்கி கௌசிக் பேசி சென்ற வார்த்தைகள் அவள் செவியில் இப்போதும் ஒலிப்பது போல் இருக்க விழிகளை இறுக மூடி தன்னை கட்டுக்குள் வைக்க முயன்றாள் அபி.